பாருங்கள் IdimurasuTV, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இருசக்கர வாகனத்தில் புகையிலை பொருட்களை கொண்டு சென்றவரை துரத்திச் சென்று பிடித்த காவல்துறை. கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே தேசியமங்கலம் 3 ரோடு அருகே குளித்தலை போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது நிற்காமல் சென்று இருசக்கர வாகனத்தை துரத்தி சென்று பிடித்து சோதனையிட்டனர். அதில் தடை செய்யப்பட்ட சுமார் 75 கிலோ புகையிலை பொருட்கள் கொண்டு வந்தது தெரியவந்தது. காவல்துறை யார் என்பதை விசாரித்து திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுகா நரியம்பட்டியைச் சேர்ந்த கார்த்திக் 33 என்பவர் மீது வழக்கு பதிந்து கைது செய்தனர்.
வதியம் ஊராட்சியில் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை ஊராட்சி ஒன்றியம் வதியம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதித் திட்டம் 2005 சிறப்பு கிராம சபை கூட்டம் இன்று நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் குணாளன் தலைமை வகித்தார். துணைத் தலைவர் தங்கவேல் முன்னிலை வகித்தார். கிராம ஊராட்சி செயலாளர் கதிர்வேல் பொதுமக்களிடம் கிராம சபை கூட்டம் குறித்து எடுத்துரைத்தார். சமூக தணிக்கை ஆண்டு 2022 முதல் 23 வரை வதியம் ஊராட்சியில் ஜூன் 10, 2024 முதல் ஜூன் 14, 2024 வரை ஆகிய நாட்களில் சமூக தணிக்கை நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் தங்களது குறைகளை மனுக்கள் மூலம் சமூக தணிக்கை வள பயிற்றுநர்களிடம் வழங்கினர். இதில் 100 நாள் பயனாளிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.